மோதிர விரலை வச்சு உங்கள் உடல் அமைப்பை எப்படி வேணும்னாலும் இயக்கலாம். உங்கள் கண்ணுகள் எப்பொழுதும் மூடியிருந்தா உங்களுக்கு உலகமே இல்லை. அதே மாதிரி இந்த அமைப்பை திறக்காமல் உங்களுக்கு பிரபஞ்சமே இல்லை. இது எப்படின்னா, நீங்கள் ஒரு காரை ஓட்டுறப்போ எந்த பெடல் எதுக்குன்னு தெரியாமல் உங்களுக்கு தோன்றப்போ எல்லாம் எந்த பெடலை வேணும்னாலும் மிதிக்கிற மாதிரி மனிதனோட இந்த கைகள் நிறைய விஷயங்களை செய்ய முடியும். சாப்பிட்றது, உடல் உழைப்பு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களை செய்ய முடியும். உங்கள் சக்தி அமைப்பை ஒரு குறிப்பிட்ட விதத்தில், அதாவது ஒரு குறிப்பிட்ட அதிர்வுக்கும் தீவிரத்துக்கும் கொண்டு வந்தால் கைகள் ஒரு பெரிய கருவின்னு தெரிஞ்சுக்குவீங்க. யோகாவில் நாம் சொல்கிறது, மோதிர விரலால் இங்கேருந்து இங்கே வர முழு பிரபஞ்சத்தையும் கட்டுப்படுத்த முடியும். இதுதான் எல்லாமே. இது உங்கள் கம்ப்யூட்டரோட மவுஸ் மாதிரி. இங்கே நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி உங்கள் உடல் அமைப்பை மாற்றிக்கலாம். என்ன செய்யணும்னு தெரிஞ்சால் இதை தேய்ச்சிட்டு இருக்காதீங்க, அப்படி வேலை செய்யாது. இதில் என்ன செய்யணும்னு தெரிஞ்சால் இது உங்கள் கம்ப்யூட்டரோட மவுஸ் மாதிரி, எங்கே வேணும்னாலும் கொண்டு போகலாம். மோதிர விரலை வச்சு உங்கள் உடல் அமைப்பை எப்படி வேணும்னாலும் இயக்கலாம். கைகள் நிறைய விஷயங்களை செய்ய முடியும். சாப்பிட்றதையும் கடினமாக வேலை செய்கிறதையும் தாண்டி இதில் ஒரு முழு அறிவியல் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதெல்லாம் ஆராயிறது கொஞ்சம் அதிகமாக போயிடும். உங்கள் கைகளை சும்மா அசைக்கிறதாலேயே நீங்கள் சுவாசிக்கிற விதத்தையே மாற்ற முடியும். இது உங்கள் மூச்சை பற்றினது மட்டும் இல்லை, அடிப்படை சக்திகள் வேலை செய்கிற விதமே இப்படி இருக்கும்போதும் அப்படி இருக்கும்போதும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. சும்மா இப்படியும் அப்படியும் வைக்கும்போதே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. கைகள் இப்படிப்பட்ட ஒரு கருவி. ஒரு நாளில் எத்தனை தடவை விழிப்புணர்வு இல்லாமல் இப்படி செய்கிறீங்க? யாராவது எதையாவது கேட்டால் இந்தியாவில் இப்படி செய்கிறது இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்து அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க நினைக்கிறீங்க. வாழ்க்கை அப்படி நடக்காது. நீங்கள் இப்படி செஞ்சால் உங்கள் சக்திகளை கொந்தளிப்பில் தள்ளிடுவீங்க. அமைதி அமைதி அமைதின்னு அது நடக்காது. நீங்கள் சமாதியில் தான் அமைதி அடைவீங்க. உண்மையிலேயே அது நடக்காது. இது எப்படின்னா, நீங்கள் ஒரு காரை ஓட்டுறப்போ எந்த பெடல் எதுக்குன்னு தெரியாமல் உங்களுக்கு தோன்றப்போ எல்லாம் உங்கள் இசைத்தாளத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த பெடலை வேணும்னாலும் மிதிக்கிற மாதிரி. அப்படின்னா எந்த அளவு தள்ளாட்டமான டிரைவராக நீங்கள் இருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். உங்கள் நல்வாழ்வு இப்படித்தானே தள்ளாடிட்டு இருந்திருக்கு இல்லையா? ஆமாம், உங்கள் நல்வாழ்வு இப்படித்தானே தள்ளாடிட்டு இருந்திருக்கு இல்லையா? உங்கள் அமைதி, சந்தோஷம் எல்லாமே அப்படி தான் தள்ளாடிட்டு இருக்கு. எந்த நேரத்துலையும் அது விழுந்து நொறுங்கலாம், எந்த நேரத்துலையும் அது மேலே வரலாம். இப்போது நீங்கள் உங்கள் கைகளை இங்கே ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அசைக்கிறது மூலமாகவே உலகத்தில் வேற ஒரு மூலையில் ஏதோ நடக்க வைக்கலாம். வேறு இடத்துல, முழுசாக வேறு ஏதாவது இடத்துல உங்கள் விருப்பத்துக்கு எங்கே வேணும்னாலும் நடக்க வைக்கலாம். ஏன்னா உங்கள் கைகள் தான் எல்லாத்துக்கும் ஒரு கருவி. இது எல்லாத்துக்கும் ஒரு கண்ட்ரோல் பேனல் மாதிரி. இப்படி இதை ஒரு சின்ன மனிதனாக வச்சுக்கலாம், இல்லை ஒரு மிகப்பெரிய சாத்தியமாக மாற்றிக்கலாம். எப்படி இருந்தாலும் கண்ட்ரோல் பேனல் இங்கே தான் இருக்குது. ஒரு வகையில் உங்கள் உடலை திறக்க, மனித அமைப்பை பல வாய்ப்புகளுக்கு சாத்தியமாக்க மோதிர விரல் முக்கியமானது. நீங்கள் ஒருத்தரை உங்கள் மணமகனாவோ மணமகளாவோ ஏற்க விரும்புனா அவங்க மோதிர விரலில் மோதிரம் போடுறீங்க இல்லையா? ஏதோ ஒரு வகையில் மக்கள் திறந்த நிலைக்கு வந்துடுறாங்க. இப்படி செஞ்சால் சில விஷயங்கள் நடக்கும்னு எங்கேயோ புரிதல் இருந்திருக்கு. அதனால தான் இந்த குறிப்பிட்ட விரலை மட்டுமும் பயன்படுத்துகிறாங்க, மற்ற விரலும் இல்லை. ஆமாம், இப்போ நிறைய நவீன காலத்து மக்கள் கட்டை விரலில் மோதிரம் போட்டுக்கிறாங்க. இது ரொம்ப தப்பான விஷயம். இதனால் உங்களால் சமாளிக்க முடியாத சில சக்திகளை ஈர்ப்பீங்க. அதோட இது அமைப்பை நிலைப்படுத்தும். மோதிர விரலில் உலோகத்தை போட்டிருந்தா அது உங்கள் அமைப்பை நிலைப்படுத்தும். இன்னும் நிறைய பரிமாணங்கள் இருக்குது. ஆனால் பொதுவாக சொல்லணும்னா இது இது உங்கள் உடலோட பரிமாணங்களை திறக்கிற ரிமோட் மாதிரி. இதை திறக்காம பிரபஞ்சமே இல்லை. உங்கள் கண்ணை திறக்காம உலகமே இல்லை இல்லையா? உங்கள் கண்ணுகள் எப்பொழுதும் மூடியிருந்தா உங்களுக்கு உலகமே இல்லை. அதே மாதிரி இந்த அமைப்பை திறக்காம உங்களுக்கு பிரபஞ்சமே இல்லை. அதனால் மோதிர விரல் உண்மையில் பிரபஞ்சத்தை பற்றினது இல்லை. இது இந்த அமைப்பை பற்றினது, மனித அமைப்பு, மனித உடல்ன்ற இயந்திரத்தை பற்றினது. இதை திறந்தாதான் பிரபஞ்சம் இருக்கும். பிரபஞ்சம் எப்போதுமே இருந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் தான் திறந்த நிலையில் இல்லை. மோதிர விரலை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சால் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் தேவைப்படும். தியானத்தில் அது செய்யாதீங்க, இப்படி உட்காராதீங்க. இது உங்கள் சக்தியை பல வழிகளில் செதறடிச்சிடும். யோக முத்ரா இல்லைன்னா கைகளை திறந்த நிலையில் வைக்கிறது தான் சிறந்தது. மோதிர விரலை பயன்படுத்தாதீங்க, ஏன்னா அதுக்கு முற்றிலும் வித்தியாசமான வழிமுறைகளும் பயிற்சியும் தேவைப்படும்.